சீர்குலைந்துள்ள நகராட்சி மேற்கு நடுநிலைப் பள்ளி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரே ஒரு நகராட்சியாக செயல்படுவது அறந்தாங்கி நகராட்சியாகும். மாவட்டத்திலேயே புதுக்கோட்டைக்கு அடுத்தபடியாக பெரிய நகரமாக திகழ்வது அறந்தாங்கி நகரமாகும். இப்படி பெருமை மிக்க நகரமாக திகழக்கூடிய அறந்தாங்கி நகராட்சியின் ஆளுமையின் கீழ் மூன்று பள்ளிகள் உள்ளன. அதில் ஒன்று பெரிய கடை வீதி குட்டைக்குளம் அருகே உள்ளது நகராட்சி கிழக்கு நடுநிலைப் பள்ளியாகும். மற்றொன்று அறந்தாங்கி எல்என்புரம் லட்சுமி நரசிம்மபுரத்தில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியாகும். மற்றொன்று அறந்தாங்கி அருகன்குள சாலையில் எம்எல்ஏ அலுவலகம் அருகே உள்ள நகராட்சி மேற்கு நடுநிலைப் பள்ளியாகும். மேலே கூறப்பட்ட பள்ளிகள் அனைத்தும் அறந்தாங்கி நகராட்சியினால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பள்ளிகளுக்கு கடந்த மூன்றரை ஆண்டுகளாக கட்டிடங்களை பராமரிப்பதற்காக இதுவரை ரூபாய் அறுபத்தி ஒன்பது லட்சம் செலவு செய்துள்ளதாக சட்டமன்ற கூட்டத்தொடரில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் எழுப்பிய கேள்விக்கு பதில் தெரிவித்துள்ளார். இந்த நகராட்சி மேற்கு நடுநிலைப் பள்ளியில் தற்போது மாணவர்கள் காலையில் சாப்பிடக்கூடிய சிற்றுண்டி தயாரிப்பதற்காக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் செலவில் உணவு தயாரிக்கும் கூடமும் இப்பள்ளி வளாகத்தில் கட்டி முடித்து செயல்பட்டுக் கொண்டு வருகிறது. இந்த நகராட்சி மேற்கு நடுநிலை பள்ளி வளாகத்திற்குள்ளேயே வட்டார கல்வி அலுவலர் அலுவலகம் மற்றும் அதன் அருகே வட்டார வள மையம், அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் போன்றவை அமைந்துள்ளது. இந்த நகராட்சி மேற்கு நடுநிலை பள்ளியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். எட்டு ஆசிரியர்கள் இப்பள்ளியில் பணிபுரிந்து வருகின்றனர். தற்போது பெய்து வரும் மழையினால் அறந்தாங்கி நகராட்சி மேற்கு நடுநிலை பள்ளியில் மழைநீர் வெளியே செல்ல முடியாமல் தேங்கி தீவு போல காட்சியளிக்கிறது. மேலும் இப்பள்ளி வளாகத்திற்குள் அமைந்துள்ள கழிவறைகள் சுத்தம் இல்லாமல் மிகவும் துர்நாற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் இப்பள்ளி வளாகத்திற்குள் அமைந்துள்ள கழிவறை தொட்டியின் மேல் பகுதி மற்றும் சுற்றுப்புற பகுதிகள் அனைத்தும் சிதிலமடைந்து எப்போதும் இடிந்து விடும் என்பது தெரியாது என்ற நிலையில் உள்ளதுடன் இது மிகவும் ஆபத்தை ஏற்படுத்தும் நிலையில் உள்ளது. பள்ளி மைதானத்தில் விளையாடும் மாணவர்கள் தப்பி தவறி இந்த கழிவறை தொட்டியின் அருகே சென்று விளையாடுவது பேராபத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. பள்ளியின் சுற்றுப்புற பகுதிகள் முழுமையும் சூழப்பட்டுள்ள மழை நீரால் உள்ளதால் தண்ணீர் நீண்ட நாட்களாக தேங்கியுள்ளதால் தண்ணீரில் கொசுக்கள் உற்பத்தியாகி அதன் மூலம் அங்கு படிக்கும் மாணவர்களுக்கு மலேரியா, டெங்கு, சிக்குன்குனியா, காய்ச்சல், வாந்தி, பேதி போன்ற நோய்கள் வரக்கூடிய சூழலில் உள்ளதுடன் பாம்பு, பல்லி, தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் நிறைந்துள்ளதால் இதுபோன்ற மழைக்காலங்களில் பள்ளிக்கு மாணவர்களை பெற்றோர்களே அனுப்புவதில்லை. மேலும் இங்குள்ள காலை சிற்றுண்டி உணவுக்கூடத்தில் இருந்துதான் உணவுகள் தயாரிக்கப்பட்டு நகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள மற்ற பள்ளிகளுக்கும் கொண்டு செல்லப்படுகிறது. இதனால் இங்குள்ள கொசுக்களின் மூலம் அந்த உணவுப் பொருட்களிலும் பாதிப்புகள் ஏற்படலாம் என்கின்றனர் அச்சத்துடன் சமூக நல ஆர்வலர்கள்.
எனவே மேலே கூறியவற்றை கருத்தில் எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட நகராட்சி ஆணையர், நகர சுகாதார அலுவலர் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள், நகர உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆகியோர் உடனடியாக இப்பள்ளியை பார்வையிட்டு அங்குள்ள சூழ்நிலைகளை ஆய்வு செய்து மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று மாணவர்கள் மற்றும் அங்கு பணிபுரியும் ஆசிரியர்களின் உயிர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்ற கழிவறை தொட்டி மற்றும் சுற்றுப்புற சுகாதாரம் மற்றும் சுகாதாரமான உணவு தயாரிப்பு கூடம் போன்றவற்றை ஆய்வு செய்து மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாமல் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
நகராட்சியில் உள்ள இருபத்தி ஏழு வார்டுகளிலும் கூடுதலாக ஒரு சிறப்பு நிதி ஒதுக்கி மழைநீர் வடிகால், ஸ்டாம் வாட்டர் டிரெயின் மற்றும் கழிவுநீர் வடிகால் மற்றும் சாலைகளை மேம்படுத்த அரசு முன் வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு முதல்வர் பொறுப்பேற்றுக் கொண்ட அந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் எந்த நகராட்சிக்கும் குறைவில்லாமல் ஒவ்வொரு நகராட்சிக்கும் நிதியை ஒதுக்கி தந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. நம்முடைய அறந்தாங்கி நகராட்சிக்கு கடந்த மூன்றரை வருடங்களில் அரசு மூலமாக சாலை பணிகளுக்கு ரூபாய் பதினஞ்சு கோடி, வடிகால் பணிகளுக்கு நாற்பத்தி மூணு லட்சம், வாகனங்கள் வாங்குவதற்கு தொண்ணூறு லட்சம், தெருவிளக்கு பணிகளுக்கு அறுபது லட்சம், குடிநீர் அபிவிருத்தி ப பணிகளுக்கு முப்பத்தி ஒரு கோடி, குளங்கள் மேம்பாட்டிற்காக ஐந்து கோடி, பூங்காக்கள் அமைக்க இருபத்தோரு லட்சம், திடக்கழிவு மேலாண்மை பணிக்கு பன்னெண்டு கோடி, மாண்பு முதலமைச்சர் அவர்களின் காலை சிற்றுண்டி திட்டத்திற்கு சமையல் கூடம் அமைக்கும் பணிக்கு இருபத்தஞ்சு லட்சம், சால்டர் ஹவுஸ் பராமரிப்பு பணிக்கு பத்து லட்சம், பள்ளி கட்டிட பராமரிப்பு பணிக்கு அறுபத்தொம்போது லட்சம் மற்றும் அறுபத்தாறு கோடி ரூபாய் அறந்தாங்கி நகராட்சிக்காக இந்த மூன்று ஆண்டுகள் செலவு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றும் மாண்பு உறுப்பினர் எந்த பணி முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதையும் மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று நிதிநிலைக்கு ஏற்ப சீரமைத்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.